Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசணும். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் கூட்ட நெரிசல் பலி தொடர்பாக நேற்று ஒரு மூன்று முக்கியமான அமர்வுகளில் கேஸ் வந்தது அப்படின்றத பார்க்குறோம். ஒன்று வந்துட்டு சிபிஐ கேஸ் விசாரிக்கணும், நிவாரணத் தொகை வந்து கம்மியாக இருக்குது அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு ஒரு அமர்வு விசாரிச்சிச்சு. இன்னொரு அமர்வு மதுரை கிளை நீதிமன்றத்தில் புஸ்ஸி ஆனந்துடைய முன்ஜாமீன் வழக்கு. இன்னொரு அமர்வு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து அங்கே வந்து எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணும், வழிகாட்டு நெறிமுறைகளாக ஃபார்ம் பண்ணணும், ரோட் ஷோக்கெல்லாம் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸு. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான செந்தில்குமார் அவர்கள் பல்வேறு கட்ட கேள்விகளை முன் வச்சிருக்கிறாரு. இது வந்து மேன்மேட் டிசாஸ்டரு, மக்களை கண்டுக்காமல் நீங்கள் வந்து உடனே எல்லாருமே தெரிச்சு ஓடிட்டாங்க, இது என்ன வகையான கட்சி அப்படிங்கிற கேள்வி முன் வச்சிருக்கிறாரு. குறிப்பாக இவருக்கு மட்டும் என்ன சொகுசு இருக்குது, காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கலை, நடவடிக்கை எடுக்கலைன்னா காவல்துறை மேலே நம்பிக்கை போயிடாதா அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அஸ்ராகர் தலைமையில் ஒரு எஸ்ஐடி குழுவை அமைச்சிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் பல பேட்டிகளில் சொல்லுவேன், நீதிபதிகளும் மனிதர்கள் தான். அவர்களும் உணர்வுகளுக்கு ஆட்பட்டவர்கள், உணர்ச்சிகள் உள்ளவர்கள் தான், உறவுகள் உள்ளவர்கள் தான். நேற்று நடந்தது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் முன்னிலை வந்தது எஸ்ஓபி கேட்டு தான். அவர் ஏதோ எல்லை கடந்து போயிட்ட மாதிரி எடுத்த உடனே ஒரு தோற்றம் வரும்.
ம் ம்
ஆனால் அந்த எஸ்ஓபி கேட்ட பெட்டிஷன்லேயே கரூர் சம்பவத்தை தான் குறிப்பிட்டு தான் இப்படி ஒன்று நடந்துருச்சுன்னு சொல்கிற போது அந்த சம்பவத்தை பற்றி ஆராயாமல் அதை பற்றி விசா விசாரிக்கவே முடியாது. அவர் கடுமையான வார்த்தைகள் அவ்வளோ தூரம் சொன்னார்ல, ஆர்கியூமெண்ட் அப்போது பேசிகிட்டு இருக்கிற போது சொல்கிறார், தீர்ப்பில் அந்த வார்த்தைகள் இல்லை. ஏன்னா அது மனிதராக, ஒரு தனி மனிதனாக, உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்கிற ஒரு மனுஷனாக நீதிபதிகள் சொன்ன வார்த்தை. அவர் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. சட்டத்தின் பார்வையில் நீதிமன்றத்து தீர்ப்புகள் எப்படி இருக்கணுமோ அப்படி ஒரு தீர்ப்பும் ரிட்டனில் பதினாறு பக்கத்துக்கு வந்திருக்கு. இது என்ன கட்சி, நீங்கள் ஒரு தலைவராக உங்கள்கிட்ட தலைமை பண்பு இருக்கா அப்படின்லாம் கேட்கறது வேற யார் கேட்க முடியும்? இதை ஸ்டாலின் கேட்டால் அரசியல் ரீதியாக சொல்கிறாருமிங்க. அவருக்கு எல்லா தொகுதியிலும் இருக்கிற எடப்பாடி ஓடோடி வந்து சொன்னால் நாம கூப்பிட்டு வராத விஜய் இப்போ கூப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் எட்டு ஒம்பது எம்பிக்கள் குழுவை அனுப்பி வச்சு ஒரு கமிட்டியை போடுறீங்கன்னா பின்னாடி அரசியல் இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் நீதிபதிகள் இந்த வார்த்தையை சொல்கிற போது தான் மக்களுடைய உணர்வுகளை அவங்க பிரதிபலிக்கிறதா பார்க்குறோம். அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. இப்போ நம்மை போன்றவர்கள் சொன்னால் கூட இவர் அங்கே இவர் இங்கே பேசுகிற அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் துளி கூட நம்ம கவலைப்படலை. ஆனால் எங்களை போன்றவர்களுக்கு, நம்மை போன்றவர்களுக்கு ஒரு கவசமாக இது போன்ற தீர்ப்புகள் கருத்துக்கள் இருக்குதுன்னா அது வரவேற்கப்பட வேண்டியதுதான். அங்கேயே இருந்து ஒரு ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டாமா, அடுத்த நாள் போயிருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கறது சட்டத்தின் பார்வையில் எந்த செக்ஷனில் சார் அது வருது, இப்படி போய் ஒரு தலைவர் பார்க்கணுன்னு நக்கலாக கேட்கலாம். ஆனால் ஒரு உணர்வுமிக்க ஒரு மனிதராக ஒரு நீதிபதி கேட்காம யாரு கேட்பா? எங்களுக்கு எதுவுமே, அதாவது வீடியோவில் வெளியிடுற போது எங்களை சிஎம் பழி வாங்குறாருன்னு சொல்றார். பொது வெளிகளில் அவருடைய கட்சியினருடைய முக்கியஸ்தர்களும் சரி எல்லாரும் சரி சதி நடந்திருக்குன்னு தகவலை கசிகிறாங்க. இது தொடர்பாக வழக்கு வர்ற போது இது ஒரு விபத்து தான் போய் வாதம் வைக்கிறீங்க. அப்போ எது உண்மை?
நீங்கள் வெளியில் வைக்கிற வாதத்தை உள்ளேயும் போய் சொல்லணும். சொல்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக டாக்குமெண்ட்டை, ஆதாரங்களை, வீடியோக்களை, ஆடியோக்களை கொடுக்கணும் சார், ஃபோட்டோஸை கொடுக்கணும். சும்மா போகிற போக்குள்ள சொல்ல முடியாது. அப்போ அது விபத்து தான்னா நீங்கள் நேர்மையான அரசியலை விரும்புகிற விஜய், நான் மற்ற எந்த அரசியல்வாதிகளை விட அரசியலில் நேர்மைக்கு துளி கூட சம்மந்தம் இல்லை. ஆனால் இவங்க யாருமே சரியில்லை, நான் யோக்கியமாக வர்றேன், நான் ஒரு மாற்றா வர்றேன், மாறுதலாக வர்றேன், புது மாதிரியாக வர்றேன்னு சொன்னார்ல, அந்த விஜய் கிட்ட நான் எதிர்பார்ப்பேன்ல. அப்போ நீங்கள் குறைஞ்சபட்ச நேர்மையோட பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்று, வெளியில் பேசுறது ஒன்று, உள்ளே போய் சொல்கிறது ஒன்றுன்னு இல்லாமல் அதில் ஒரு அதிகபட்ச பெர்சன்டேஜ் நீங்கள் நேர்மையாளராக வெளிப்படைத்தன்மை உள்ளவராக நடந்துக்கணும் நம்ம எதிர்பார்க்கறது சரியா தப்பா? ஒரு ஆதாரத்தை கூட நீ போய் கொடுக்கலையே. உங்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளருடைய மனைவி பேட்டி கொடுக்குறார், கழுத்தை நெரிச்சு ரெண்டு பேரை கொல்றாங்க, பதினஞ்சு பேரை கத்தியை வச்சு கிழிச்சாங்க, எங்களை குழியில தள்ளிட்டாங்க, நல்ல வேளை நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தா எங்களையும் புணமாதான் வெளியில கொண்டாந்துருப்பாங்கலாம் சொல்றாங்களே, ஏம்மா அப்படிலாம் பேசாதேன்னு விஜய் கூப்பிட்டு பேசினாரா? அப்படி பேசின ஆடியோ வீடியோ விஜய் வெளியிட்டிருந்தாருன்னா இந்த சமூகத்தில் யாருமே தூண்டுதல் இல்லாமல் தன்னெழுச்சியாக நடந்த ஒரு விபத்தின் காரணமாக எழுந்த ஒரு பதட்டத்தை தணிக்கிற முயற்சியாக நம்மெல்லாம் பாராட்டியிருப்போமே. அப்போ விஜய் அதை ரசிக்கிறான்னு தான் நம்ம எடுத்துக்க தோணுது. கட்டுப்பாடற்ற தொண்டர்கள் சொல்றது ஈஸி சார். அப்படிப்பட்டவனை எப்படி அரசியல் மயப்படுத்துறது, எப்படி அவனை தொண்டனா மாத்துறது, கட்டுப்பாட்டுக்குள்ள எப்படி கொண்டு வர்றது, ஒரு தலைவனுக்கு அந்த கடமையும் இருக்கு. இன்னைக்கு இத்தனை லட்சம் பேரை கூ கூட்டி காமிச்சிடணும், நமக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்கணும், நாலு சர்வேக்களை வர வைக்கணும், கூட்டணியே கிடையாது நம்மக்கிட்ட ஆட்சியை மக்கள் கொடுக்கணும், இல்லை கடைசி நேரத்தில் போய் நம்ம ஒரு வேளை கூட்டணி போட்டால் முதலமைச்சர் நாம தான் கேட்டு வாங்குற அளவுக்கு இந்த கூட்டத்தை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருக்கணும். இதுக்கெல்லாம் மெனக்கடுறீங்கல்ல. இந்த சமூகத்தில் உங்களை மீறி நீங்கள் விரும்பாமல் முதலமைச்சரே சொன்ன மாதிரி எந்த தலைவரும் தன் தொண்டன் மரணம் அடைகிறத விரும்ப மாட்டாங்க. விஜய்க்கும் சேர்த்து தான் வக்காலத்து வாங்கினார் அவர். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க காரணம் இல்லை, ஆனால் அப்படி ஏற்பட்ட ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு தொண்டரை நம்ம எப்படி கட்டுப்பாட்டு கொண்டு வரலாம், இந்த அசாதாரண சூழலை எப்படி நம்ம ஒரு சகஜ நிலைக்கு கொண்டு வரலாம்னு ஒரு துளி கூட கவலைப்படாம திரும்ப திரும்ப அதை பெருசுபடுத்துறது மாதிரியே தான் விஜய் மூணு நாள் மௌனத்துக்கு பிறகு வெளியிட்ட அந்த வீடியோல கூட ஒரு திமிர்த்தனம் தெரிஞ்சிச்சே தவிர தன்னை அறியாமல் நடந்த தவறுக்கு தார்மீக பொறுப்பெடுத்துக்கணுங்கிற ஒரு தலைவனுக்குரிய பண்பு துளியும் இல்லை. அதுதான் நீதிபதியும் சொல்லி காட்டுறார். அந்த தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி எங்களை போன்றவர்களும் சொன்னோம், ஒரு தலைவர் இப்படி நடந்துக்க கூடாதுன்னு. ஆணவம் தான் அதில் தெரியுது. சுய பச்சாதாபம்னா கூட அது ஒரு கௌரவமான வார்த்தை. திமிர்த்தனம் தான் அந்த வீடியோவில் தெரியுது. முதலமைச்சர் பழி வாங்குறாருன்னா எங்க பழி வாங்கினாருன்னு சொல்லுங்க. எந்தவித காரணமும் இல்லாம ஒரு தார்மீகத்துக்கு எப்படி நீங்க எஃப்ஐஆர்ல என் பேரை சேர்க்கலாம், விஜய் பேரை சேர்த்துருந்தா கூட பழி வாங்குறதுக்கு டக்குன்னு சேர்த்துட்டாங்க, எந்த நேரமும் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க பயந்துட்டு கூட அந்த கருத்தை சொல்லலாம். உங்கள் அரசியல் லாபத்தை கூட சொல்லலாம். உங்க பேரே எஃப்ஐஆர்ல இல்லையே. பஸ்ஸை பறிமுதல் பண்ணணும்னு நேற்று நீதிபதி சொல்றார், சட்டத்துக்கு உட்பட்டு சொல்றார். ஒரு விஷயம் நடந்துட்டா ரெண்டையும் முதல்ல ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்ல சென்னையில டூ வீலர்ல போனாலும் கார்ல போனாலும் ஒருத்தர் இடிச்சிட்டா இப்ப எல்லாம் சமாதானப்படுத்திக்கிறாங்க. முதல்ல என்ன தெரியுமா, அந்த ரெண்டு பேரும் முதல்ல ஸ்டேஷனுக்கு வாங்கம்பாங்க. டேமேஜ் அதிகமாக இருந்தால் ஸ்டேஷனில் கொண்டு போய் நிறுத்தி இன்சூரன்ஸ்காரனை வர வச்சு ஃபோட்டோ எடுத்து அந்த வழக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வர்ற வரைக்கும் ஒரு நாளோ ஒரு வாரமோ பத்து நாளோ அங்கேயே தான் நிற்கும் அந்த வண்டி. ஏன் கா பஸ்ஸை பறிமுதல் பண்ணலைன்னு கேட்குறார்.
நீதிபதி சொல்லியிருக்கிறார், இனிமேல் அதை பறிமுதல் பண்ண வச்சுப்போம். இதுவே தானாக முன் வந்து சட்டத்தில் ஆல்ரெடி இருக்கு, செட்டில்டு லா இருக்குன்ற பேர்ல ஸ்டாலின் நிர்வாகத்தின் கீழே இருக்கிற தமிழ்நாடு காவல்துறையில ஒரு விங்கு போய் அந்த பஸ்ஸை பறிமுதல் பண்ணியிருந்தா குய்யோ முறைன்னு கத்தரிப்பாங்களா இல்லையா? இது என்ன ஜனநாயக விரோதம்? விஜயினுடைய குரல் வலையை இப்படி நசுக்கலாமா? ஒரு பஸ்ஸை பறிமுதல் செய்வதன் மூலமாக எங்களை தடுத்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? கோஷம் வருமா வராதா?
அப்போ இந்த கோஷமெல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் கவர்மெண்ட் அமைதியாக இருக்கு அப்படின்ற கேள்வி வருது.
இல்லை, அவங்க பல விஷயங்களை யோசிப்பாங்க சார். ஆனால் ரொம்ப மென்மையாக போயிட்டாங்க. திருமாவளவன் சொல்றது பாதி கருத்து சரிதான். நீங்கள் அவரை பார்த்து ரொம்ப பயப்படுறீங்களா, இல்லை உங்களுக்குள்ள டீலிங் இருக்கான்னு கொஞ்சம் கோபமாகவே கேட்டார். எதுக்கு மென்மையாக போகணும்? இந்த இடம் பத்தலைன்னு இன்னைக்கு வாய்களே பேசுறாங்களே, மோடிக்கு இந்த நிபந்தனைகளை விதிக்க உங்களுக்கு துணிச்சல் இருக்கா, அமித்ஷாக்கு நிபந்தனை விதிக்க துணிச்சல் இருக்காருலாம் கேட்டார்ல விஜய், நாகப்பட்டினத்துல திருவாரூர்ல கேட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இப்போ நிபந்தனை விதிச்சா நீங்கள் ஏன் எங்களுக்கு மட்டும் நிபந்தனை வைப்பீங்க, அதை கடைபிடிக்கவும் மாட்டீங்க, எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு இந்த இடத்த ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க. இந்த இடத்துல நாங்கள் நடத்த மாட்டோம், பத்தாயிரம் பேர் இல்லை, எங்களுக்கு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடம் வேணான்னு சொல்லி நாங்கள் இன்னொரு நாள் நடத்திக்கிறோம்னு சொல்லியிருக்க வேண்டிய முதல் பொறுப்பு அந்த சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிக்கு தான். போலீஸ் ஏன் கொடுத்தா கூட போலீஸ் இப்போதான் பாடத்தை கற்றுட்டு இருக்கிறாங்க. இனிமேல் இந்த ஜென்மத்தில் வெளிச்சாபுரத்தில் இந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நேற்று ஏதோ விஜய் மட்டுமே ஒரு ஒரு வால் எடுத்து சுழட்டினார்னு நான் சொல்ல மாட்டேன். அரசாங்கத்துக்கும் இருக்கிற பொறுப்புகளை அவங்க தட்டி கழிச்சதை, அவங்களுடைய மௌனத்தை கொஞ்சம் குட்டி காமிச்சிருக்கிறார், சுட்டி காமிச்சிருக்கிறார் நீதிபதி. அரசாங்கமும் தன்னை திருத்திக்கணும். சட்டம்னா எல்லாருக்கும் ஒன்று தான். இந்த இடத்துல அனுமதி கொடுக்க மாட்டோம்னா கொடுக்க மாட்டோம் தான். அப்புறம் அது விஜய்க்கு மட்டும் மறுத்துட்டு ஸ்டாலின் வந்தா உதயநிதி வந்தா கொடுக்கறதும் தப்பு தான். இனிமேல் அனுமதி கொடுக்குற விஷயத்துல இந்த அரசு வெளிப்படைத்தன்மையோடு நடந்துக்கணும். பொது வெளியில போட்டு உடச்சி எல்லாமே சோசியல் மீடியாவில் வருது சார். அவங்க கேட்ட பெட்டிஷன் பூரா இன்னைக்கு மீடியாவில் வருதா, வாட்ஸ்அப்பில் வருதா? நீங்களும் ஒழுங்கு இந்த இடத்த கேட்குறாங்க, நாங்கள் இதை மறுத்தோம். ஓப்பனாக நடந்துக்கணும், நேர்மையோடு நடந்துக்கணும். நீங்கள் இதில் கட்டுப்படுத்துறத நினைச்சு ஏதோ விஜயனுடைய வளர்ச்சியை தடுத்துடலான்னு இப்படியெல்லாம் காவல்துறையை பயன்படுத்தி இருந்தால் அதை விட முட்டாள்தனம் வேற எதுவும் இல்லை. அப்படி அவங்க நடந்துக்கிட்டாங்க நான் பார்க்கல. என்ன காரணத்துக்காக நீங்கள் மென்மையாக போயிருந்தாலும் சரி, பயந்திருந்தாலும் சரி, இல்லை விஜயை ஒரு மாதிரி கட்டுப்படுத்திடலான்னு நினைச்சிருந்தாலும் சரி, இதில் எது உண்மையாக இருந்தாலும் அது எதுவுமே உங்களுக்கு பலனளிக்காது. மாறாக உங்கள் தலையில தான் வந்து இந்த விமர்சனங்கள் வந்து விடியும். ஸ்டாலின் இதை ஒரு பாடமாக தான் எடுத்துக்கணும். சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் சட்டத்தை நம்ம அமல்படுத்தணும் எந்த சூழ்நிலைங்கிற அந்த ஒரு பாதையை விட்டு அவர் நழுவவே கூடாது. விஜயை நீங்கள் எதிர்கொள்றதுக்கெல்லாம் தனி பாணி, தனி விஷயம். திமுக எதிர்கொள்ளணும், தமிழ்நாடு அரசு எதிர்கொள்ளக்கூடாது விஜயை. நான் சொல்ற வித்தியாசம் புரியுதா? தமிழ்நாடு அரசு சட்டத்தை அமல்படுத்தணும், திமுக விஜய்க்கு பாடம் கற்றுக் கொடுங்க, தோக்கடிங்க, இந்த களத்தை விட்டே விரட்டி அடிங்க. அது அரசியல் யுத்தம். இது நிர்வாகம், பொதுமக்களுடைய உயிர் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். காவல்துறையும் இதிலிருந்து பாடம் கற்றுக்கணும்.
இப்போ கவர்மெண்ட்டுடைய ஹேண்டு ஃப்ரீ ஆயிடுச்சுன்னு பார்க்கலாமா? எல்லாமே கோர்ட்டுக்கு போயிடுச்சு, எஸ்ஐடி
இல்லை அதுக்காக எங்களை திறந்து விட்டாங்க, இன்னும் நாங்கள் எல்லா வீட்டுக்குள்ளே புகுந்து புறப்பட போகிறோம், எல்லாரையும் தூக்க போகிறோம் அப்படின்னு போக வேண்டாம். நீங்கள் போட்டிருக்கிற எஃப்ஐஆருக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்? போட வேண்டிய எஃப்ஐஆரை போடாமல் இருந்ததுக்கு முதல்ல போடுங்க, அதுக்கு என்ன சட்டத்துக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கணும், அதை மட்டும் செஞ்சால் போதும். இங்கே கோர்ட்டு ஏதோ பூட்டி கிடந்த கேட்டை திறந்து விடலை, சில விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. நீ இப்படி செயல்பட்டுருக்கணும், செயல்படு, நான் தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணாத.
அப்படின்னு திருமாவளவன் சொன்ன அரசியல் ரீதியான கருத்தை, ஒரு அரசியல் தலைவராக சொன்ன கருத்தை சட்டத்தின் பார்வையில் நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. இனிமேலாவது போலீஸ் அந்த விஷயத்துல தேவையான வேகத்தோடு செயல்படணும். எல்லாரையும் பூந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னொன்று, இந்த நீதிபதி இவ்வளவு கருத்துக்களை சொன்ன உடனே அவர் மேல தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கிறாங்க. அப்ப திமுகவை கிழிச்சு ஒரு தீர்ப்பு வந்தால் அந்த நீதிபதியை நீங்க கொண்டாடினீங்கன்னா அதுவும் தப்பு தான். இன்னொரு கட்சியினுடைய தலைவர் அவர் செஞ்ச ஒமிஷனை, அவர் அவருடைய கமிஷனை சுட்டி காட்டினா அந்த நீதிபதி விமர்சிக்கிறது தப்பு தான். அவர் வீட்டு கல்யாணத்துல முதலமைச்சர் போறார், என்ன பெரிய குற்றமா? ஐபிசியில் எந்த செக்ஷன் அது குற்றம்னு சொல்லுது சொல்லுங்க? சட்டவிரோதமா இல்லை மரபு மீறலா? இந்த உயர்நீதிமன்றத்தில் யாரெல்லாம் நீதிபதிகளாக இருந்தார்களோ, யாரெல்லாம் அவருடைய பையன் பொண்ணுக்கு கல்யாணம் நடத்தினாங்களோ அந்தந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தவங்க வந்துட்டு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வந்திருக்காங்க. இப்போ ஒரு நீதிபதி தவறு செஞ்சிருப்பார், உயர்நீதிமன்ற நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி ஒருத்தரை கூப்பிட்டு உள்ள இன்டர்னல் கமிட்டிலாம் போட்டிருப்பாங்க. அந்த நீதிபதி ஒரு வீட்டு கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு இருக்கா? ஒரு பேச்சுக்காக நான் கேட்குறேன். சரி, அதே கல்யாணத்தில் அதிமுக எம்பியும் கலந்துருக்கிறாங்க, சகல கட்சியினரும் கலந்துருக்கிறாங்க. சரி, அந்த கல்யாணத்தினுடைய முழு பின்னணி தெரிஞ்சால் அதில் இன்னும் எந்த கட்சியெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்குன்னு தெரியுமா? அதையெல்லாம் பேசலாமா? ஏன் நீதிபதிகளுக்கு குடும்பம் இருக்கக்கூடாதா? உறவுகள் இருக்கக்கூடாதா? உணர்வுகள் இருக்கக்கூடாதா? இந்த மாதிரி பதிவிடுறவங்களை ஒரு பத்து பேரையாவது பிடிச்சு காலையில் ஒரு ஒன்பது மணி கூட்டாந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு உட்கார வச்சாதான் ஒரு பயம் இருக்கும். நான் உதைக்கணும் ஜெயிலில் போகணும்னு சொல்லலை, ஒரு தார்மீக பயம், ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் சார்.
அந்த அந்த வெளிப்படுத்தும் தன்மைன்றது அவங்க சட்டத்தை மதிக்காத தன்மை, அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காத தன்மையை தானே வெளிப்படுத்துது. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண போறாங்க?
இல்லை, அது ஏதோ வெறும் தாவேக்கான்னு மட்டும் போய் சுருக்க வேண்டாம். இன்னைக்கு அவங்க தன்னெழுச்சியாக புரியாமல் பண்ணுறாங்க. ஆதவ அர்ஜுன் ஒரு ட்விட்டு போட்டாரா, அது தேச விரோதமான கருத்து, இந்த நாட்டில் புரட்சி வெடிக்குன்னு சொல்றது தேச விரோதம், என்எஸ்சி ஆக்டுக்கு பக்காவாக பொருந்துகிற ஒரு பதிவு தான். அதை அவர் நீக்கிட்டார், தப்புன்னு தெரிஞ்சு சுட்டி காட்டின பிறகு நீக்கிறார். அதுக்கிடையில் அந்த ராத்திரி முழுக்க இன்ஸ்டாகிராமில் அந்த கட்சியினர் கொண்டாடி தீர்த்துட்டாங்க அந்த பதிவை. மெரினாவில் கூடுவோம், முன்னூற்றி ஐம்பத்தாறு அமல்படுத்த வைப்போம், நம்ம யாருன்னு காட்டுவோம். அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கிறது? அடுத்த நாள் மூணு பேரை பிடிச்சு உட்கார வைக்க வந்தால் அந்த பதிவுகள் அடுத்து பரவாமல் தடுக்கப்பட்டது. அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் பார்த்துக்கிட்டாங்க. இல்லாட்டி இந்த பசங்களை கண்ட்ரோல் நம்ம என்ன பண்ணுறோன்னே புரியல. அந்த மூணு பேரை பிடிச்சிட்டு வந்தோடனே அவன் சொன்ன வார்த்தை எங்களுக்கு என்னன்னு தெரியல சார்னா. ஏன்னா அப்படியே ஃபயர் விட்டீங்க, அப்போ தெரியல அவனுக்கு என்னன்னு. ஒரு ரெண்டு நாள் ஜெயிலுக்கு போனால் வக்கீல் வைக்க காசு இருக்கா முதல்ல? அதனால தான் சொல்கிறேன், முதல்ல நம்ம சேஃப்டி, நம்ம சூழல், நம்ம குடும்ப சூழல், நமக்கு என்ன வருமானம் வருது, இது மாதிரி ஒரு வழக்கில் சிக்கினா வக்கீல் வைக்க முடியுமா? அந்த வக்கீல் ஒரு நாள் ஃபீஸோடு அந்த வழக்கு முடிவுக்கு வந்துருமா? கிடையாது. வாழ்க்கையில் பாதி நாள் அலையணும் அந்த எஃப்ஐஆர் குவாஷ் ஆகிற வரைக்கும், அந்த வழக்கு முடிவுக்கு வர்ற வரைக்கும். இந்த யதார்த்தத்தை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நீதிபதிகள் நீதிபதிகளில் தீர்ப்பை விமர்சிக்கலாம், சட்டத்துக்கு புறமா நீதிபதி என்ன சொன்னான்னு சொல்லுங்க. அதை எடுத்துட்டு போய் இந்த ஜட்ஜ்மெண்ட்டே செட்டசைட் பண்ணுங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய். அவரும் கவலைப்பட மாட்டார், நாமளும் கவலைப்பட மாட்டோம். இந்த சமூகத்துக்கு எது நல்லதுன்னு அவர் தன் ஒரு உணர்வை சொல்றார். ஒரு நீதிபதி, அவரும் மனுஷன்தான். இவர் சொன்னது சட்ட விரோதம் ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க. உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துன்னு சொல்லுங்க, அது உண்மை.
சட்டவிரோதம் ஏதாவது பண்ணியிருக்கிறாரா? மரபுக்கு மாறாக பண்ணியிருக்கிறாரா? தனக்கு இல்லாத அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்தியிருக்கிறாரா? இதில் எது பண்ணியிருந்தாலும் உச்சநீதிமன்றத்துக்கு போங்க, அவர் மேலேயே கூட நடவடிக்கை எடுக்க வைங்க. யாரும் உங்களை தடுக்கலை, அவரும் தடுக்க மாட்டார், தடுக்கவும் முடியாது. மாறாக அவர் வீட்டு கல்யாணத்தில் நடந்த ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு இவர் இதனால தான் தீர்ப்பு கொடுத்தாருன்னு சொல்றது சட்ட விரோதம், தண்டனைக்குரிய குற்றம். நான் இதுக்காக சொல்லலை, எல்லோருக்குமே அது பொருந்தும். அந்த தீர்ப்புல சட்டவிரோதம் இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தாராளமாக போகலாம், அப்பீல் பண்ணலாம். அப்பீலில் நீங்கள் என்ன வேணாலும் டைரக்ஷன் வாங்கலாம்.
ரைட். இப்போ இந்த கேஸுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு அறிவழகன் அவர்கள் வெளியிட்ட பதிவாகட்டும், இந்த பிரச்சனையை வந்துட்டு திட்டமிட்டு உண்டாக்கப்பட்டது, பிணங்களை மாற்றி வச்சுட்டாங்க.
அதில் ரெண்டு விஷயம் சொன்னார் சார் அறிவழகன் சொன்ன பேட்டி. அவர் பெட்டிஷனை தாக்கல் பண்ணிட்டு விசாரணைக்கே வரலை, பெட்டிஷன் கொடுத்துட்டு வெளியில் வந்து என்ன பேட்டி கொடுக்குறார்? அந்த ஒரு ஆறு ஏழு பேர் அந்த ஃப்ரேமில் இருக்கிறாங்க. அந்த ஃப்ரேமில் அறிவழகன் இருக்கிறார், அதே ஃப்ரேமில் bjp வழக்கறிஞரும் இருக்கிறார். எந்த குருமூர்த்தியை போய் சந்தித்தார்கள் ஒரு வதந்தி வந்ததோ அதை குருமூர்த்தி மறுத்தாரோ அதன் பிறகும் bjp வக்கீல் அங்கே நிற்கிறார்.
ராகவாச்சார் நிற்கிறார்.
பேரே வேண்டாம் விட்டுரும். bjp வக்கீல் இருக்கிறார், யாருன்னு விஜய்க்கு தெரியும். அதெல்லாம் சரி, அது கூட ப்ரொஃபஷனல் கூட போகட்டும். அப்போ அறிவழகன் சொன்ன வார்த்தை இது வந்து சதி நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றார். சடலங்களாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்ட உடல்கள் இருக்குல்லையா, அந்த நபர்கள் அந்த கரூர் சம்பவத்தில் தான் இறந்தாங்க, அங்கே வந்தவங்க தான் எப்படி நாங்கள் நம்புறதுன்னாரு.
தொண்டர்களை முற்றிலுமாக கைவிடத்தானே
எவ்வளோ பெரிய ஒரு யோக்கியமற்ற வாதம் சார் அது. சட்டத்தின் பார்வையில் நல்ல வக்கீல் அவர் மிளிரலாம், ஜொலிக்கலாம். அதற்கு அடுத்த நாள் தான் vijay video போடுறாரு. vijay வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும்? அவர் சட்டத்துக்குட்பட்டு சில கருத்தை சொல்லியிருக்கலாம், வழக்கின் தன்மையை பொறுத்து சொல்லியிருக்கலாம். அவர் கருத்துல இருந்து நான் மாறுபடுறேன்.
அது ஆதவ
என்ன பார்க்க வந்தவங்க, என்ன பார்க்கணும்னு என் கருத்தை கேட்கணும்னு வந்தவங்க தான், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லைன்னு vijay சொல்லியிருக்கணுமா கூடாதா? அதில் வராதவங்க எதுக்காக அவர் இறந்தவங்களுக்கு நிதி ஒதுக்குறீங்க? இழப்பீடு இன்னும் கொடுக்கலங்கிற கொடுக்குறேன்னு அறிவிக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அந்த பெரிய மனசோட vijay அறிவிச்சாரே எதுக்கு? உங்க கூட்டத்துக்கு வராமல் இறந்தாங்கன்னு சொன்னா எதுக்காக சார் நீங்க இழப்பீடு அறிவிச்சிங்க? அப்போ வெளியில ஒன்று பேசுறது உள்ள ஒன்று பேசுறீங்கன்னா உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு இதுக்கு பொத்த பொறுப்புமே மதியளம் தான். புஸ்ஸி ஆனந்தோட வழக்கறிஞர் வாதத்தில் சொல்றார், எனக்கு இதில் ரோலே இல்லை, எனக்கு முன்ஜாமீன் கொடுங்கன்னு கேட்குறீங்க. சட்டத்தின்படி இது சரி, தார்மீகப்படி இது சரியா? ஒரு ஒரு தவெக மாவட்ட செயலாளரை யோசிச்சு பார்க்கணும். ஒரு தப்பு நடந்துட்டா உங்க தலையில தூக்கி போட்டுட்டு என்ன வேணாலும் நடக்கட்டும் நான் தப்பிக்கணும்னு நினைக்கிற மனப்பான்மை சட்டப்படி சரி, அரசியல் ரீதியாக சரியான்னு ஒரு ஒரு மாவட்ட செயலாளரை யோசிச்சு பார்க்கணும். தவெக மட்டுமல்ல, எல்லா கட்சிக்காரங்களும் நேற்று நடந்த விசாரணை இந்த கரூர் சம்பவத்தில் தொடங்கி நேற்று நீதிபதிகள் வெளியிட்ட கருத்துக்கள் தீர்ப்புகள் வரைக்கும் அத்தனையும் படிச்சு பார்க்கணும், கவனிக்கணும். உங்க எல்லோருக்குமான பாடம் அது.
அதான் வெளியில் ஒன்று சொல்கிறது, வீடியோவில் ஒன்று சொல்கிறது, அதை தாண்டி பார்க்கும்போது கோர்ட்டு ஜட்ஜு கோர்ட்டு விவாதத்தில் போயிட்டு இது விபத்து தான் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறது, செந்தில் பாலாஜி பேர் வரல, இந்த சம்பவம் வந்து ஒரு விபத்துன்னு பதிவு பண்ணுறாங்கன்னும் போது இந்த நம்பிக்கையின்மை தன்மை, இந்த ஒரு விஷயம்ன்றது விஜய் மேலே ஒரு நம்பிக்கை தன்மை ஏற்படுத்துமா அப்படின்னு கேள்வி வந்து.
இல்லை, அவரு முழுக்க முழுக்க விஜய் விஜய்னு எடுத்துட்டு போக வேண்டாம். நாம ஏன் விஜய் இப்படி எதிர்பார்க்கிறோம்னா, மற்ற யாரும் சரியில்லைன்னு தானே நீங்க வந்தீங்க. என்ன வாக்களிங்க, என்ன ஆட்சியில் உட்கார வைங்க, இவங்க யாரும் சரியில்லை, இவங்க அரசியல் எதிரி, இவங்க கொள்கை எதிரி, இவன் மறைமுகமாக கூட்டணி வச்சிருக்கான், அவன் நேரடியாக கூட்டணி வச்சிருக்கான்னு bjp அண்ணா திமுக திமுகன்னு சகலரையும் திட்டிட்டு தன்னை முன்னிலைப்படுத்துனீங்களே, உங்ககிட்ட கூடுதலாக சில நேர்மையை எதிர்பார்க்கிறோம், கொஞ்சம் அதிகமாக வெளிப்படைத்தன்மை எதிர்பார்க்கிறோம். இது விஜய் கிட்ட இருக்கா? இல்லை. இன்னமும் அந்த அரசியல்வாதிகளுக்கே உரிய யோக்கியமற்ற தன்மை தான் விஜய் கிட்ட மேலோங்கி இருக்கு. அந்த ஆணவம் தான் மேலோங்கி இருக்கு. என்னைய எடுத்துக்கோங்க, என்னைய பிடிச்சுக்கோங்க, அவங்கள விட்டுருங்கன்னா நான் சினிமாவாது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மௌனமா இருக்கீங்க? bussy anand எங்க இருக்காருன்னு சொல்லுங்க. சட்டத்தை எவ்வளவு தூரம் மதிக்கிறீங்கல்ல. நிர்மல்குமார் எங்கன்னு சொல்லுங்க, சரணடை சொல்லுங்க. நீங்களே போய் நீலாங்கரை ஸ்டேஷன்ல போய் சரணடைங்க. உங்க வீடு இருக்கிற லிமிட், உங்க ஆஃபீஸ் இருக்கிற லிமிட், பட்டினப்பாக்கம் ஸ்டேஷன்ல போய் சரணடைங்க சொல்லுங்க சார். அப்படி போனா கூட இங்க யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. எஃப்ஐஆர்ல பேர் இல்லைம்மா. இனிமேல் எஃப்ஐஆர்ல பேர் போட்ட பிறகு விஜய் போய் ஆஜராகட்டும் தைரியம் இருந்தா நான் முன்ஜாமீன் கேட்க மாட்டேன், நான் சிறைக்கு செல்ல தயார். துணிச்சல் மிக்க விஜய் அதை தான் முதல்ல சொல்லணும். அப்போ இதெல்லாம் பம்மாத்துன்னு தானே. அப்போ பத்தோட பதினொன்று தான் நீங்களும் அரசியல் பண்றீங்க, நீங்களும் வழக்கமான அரசியல்வாதி தான். விஜயிடம் எந்த வித்தியாசம் இல்லைங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கு.
இப்போது புசி ஆகட்டும் இல்லை ஆதவாகட்டும் எல்லாமே எப்போ வேணாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இப்போ நிலவரத்தை பார்க்க முடியுது. இப்போ எஸ்ஐடி விசாரணை மூலமாக விஜய் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னும் போது அந்த கைதை ஏற்றுக்கூடிய நிலைமை, அந்த கைதை ஏற்றுக்கூடிய மனநிலை மக்கள்கிட்ட இருக்கா, அவங்க இப்போ ரசிகர்கிட்ட இருக்கா?
இல்லை, ஆதவ அர்ஜுனாவை கைது பண்ணுறது, புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணுறதுங்கிறது ஒரு ஆங்கிளோட முடியும். சட்டம் ஒழுங்கு பாது அந்த பார்வையில் பார்த்தோன்னா விஜய் மேலே கை வச்சா ஏதோ பெரிய யாரையோ தியாகியை கைது பண்ணிட்ட மாதிரி ஒரு இது வரதான் செய்யும். ஏன்னா அந்த அப்படிப்பட்ட ரசிகர்கள், அவருடைய ஆதரவு மனப்பான்மையுள்ள தொண்டர்கள் இருக்கிறதா செய்கிறாங்க, நம்ம மறுக்கலை. அரசாங்கம் அதையெல்லாம் மனசில் வச்சா பண்ணுவோம். ஆனால் சட்டத்தின் பார்வையில் எல்லாரும் ஒன்று தான். கலைஞர் கைதாகலையா, ஜெயலலிதா கைதாகலையா, காரணங்கள் எதுவானாலும் கைதுக்குரிய நடவடிக்கையை செய்கையை செய்தால் எவர் ஒருவருக்கும் இங்கே விதிவிலக்கு கிடையாது. அந்த புரிதல் முதல்ல மக்களுக்கு வரணும். அதுக்கு முதல் படி என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த ஜட்ஜுக்கு எதிராக பதிவு போட்ட அத்தனை பேரில் ஒரு பத்து பேரை பிடிச்சு உட்கார வைக்கணுன்ற நான் பழி வாங்கணும்னு சொல்லலை, சட்டப்படியான நடவடிக்கை, கொஞ்சம் மனிதாபிமானத்தோடையும் பார்த்து சரி ஜெயிலில் போட வேண்டாம், இது தப்புன்னு அவனுக்கு புரிய வைங்க. ஒரு டே முழுக்க, நாள் முழுக்க, பகல் நேரம் முழுக்க ஸ்டேஷனில் உட்கார வைங்க. இது முதல் இன்னைக்கு இதுதான் மக்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுத்தரதா இருக்கும். விஜய் அப்படி ஜெயிலுக்கு போனால் போகட்டும் சார், அவருக்கும் நல்லது சார், அவர் கட்சியை வளர்க்குறதுக்கு அதை பயன்படுத்தட்டும் சார். இந்த அரசாங்கத்தினுடைய பழிவாங்கலுக்கு நான் ஆளானேன்னு பொதுக்கூட்டத்தில் போய் பேசணும். அது லீகலாக இருந்தால் ச கோர்ட்டில் சொல்லி நிரூபிக்கணும். சட்டத்திலேயே நீங்கள் அதை விபத்துன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து செந்தில் பாலாஜி எங்குமே நடக்காது கரூரில் நடக்கிறது ஏன் கோர்ட்டில் சொல்ல வேண்டியதானே? அஞ்சு நாள் ஆறு நாள் நீங்களும் வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்க, பல கேமராக்கள் நீங்களும் வாடகைக்கு அமர்த்தி ட்ரோன்லாம் வச்சு பஸ்ஸில் இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குல்ல.
ஒரு ஆதாரத்தை நேரம் கட் பண்ணி எடுத்து கையில் வச்சிருக்க வேண்டாமா? கொண்டு கொடுத்துருப்பாங்கல்ல, நேற்று ஏன் கொடுக்கல? இல்லை கொடுக்கல. சும்மா போகிற போக்கில் குற்றச்சாட்டு சொல்லி ஒரு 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 சமுதாயத்தையே ஒரு தலைமுறையே நீங்கள் தவறாக வழி நடத்தாதீங்க. ஸ்டாலினை கிழிக்கிறதுக்கு, திமுகவை கிழிச்சு தொங்க விடுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்குது. அதை நீங்கள் பண்ண வேண்டிய இடத்துல பண்ணணும், பண்ண வேண்டிய நேரத்தில் பண்ணணும். சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் சட்டத்துக்குட்பட்ட நடவடிக்கைகளுக்கு எந்த வகையில விஜய் குறுக்கீடு செய்யக்கூடாது. மாறா நேற்றைய தீர்ப்புக்கு பிறகு அவருக்கு கசப்பான தீர்ப்பு தான், அவரை சங்கடப்படுத்துகிற தீர்ப்பு தான். சட்டத்துக்கு ஒத்துழைக்கணும். அதே சட்டம் வழங்குகிற உரிமையை பயன்படுத்தி நீங்கள் அப்பீலுக்கு போகணும். இந்த தீர்ப்பு தப்பு அப்படின்னு அங்கே தான் போகணுமே தவிர இங்கே இந்த பசங்களை விட்டு விளையாட்டு காட்டுறதை யார் செஞ்சாலும் தப்பு தான்.
ரைட், நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்தீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.